நடிகர் விஜய் கலந்து கொண்ட புத்தக வெளியீட்டு விழாவில் விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் பங்கேற்காததில் எந்த தவறும் இல்லை என்று தமிழ் மக்கள் முன்னேற்ற பேரவைத் தலைவர் விஜயநாதன் கூறினார். ராயபுரத்தில் நடைபெற்ற அம்பேத்கர் பிறந்தநாள் விழாவில் பங்கேற்ற அவர் இவ்வாறு கூறினார்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
டாக்டர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம்,
வீர வணக்கம்.
டாக்டர் அம்பேத்கர் புகழ், டாக்டர் அம்பேத்கர் புகழ், டாக்டர் அம்பேத்கர் புகழ்.
ஓங்க.
டாக்டர் அம்பேத்கர் அவர்களுடைய இந்த 68வது நினைவு நாளில் உலகமெங்கும் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இந்த நினைவை போற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அம்பேத்கர் என்ற ஒரு மாமனிதர் நமது இந்திய பூமியிலே இங்கே பிறந்திருக்கிறார். அவருடைய கொள்கைகள், கோட்பாடுகள் எல்லாவற்றையும் பொதுமக்கள் எல்லாம் ஏற்றுக்கொண்டார்கள். கிட்டத்தட்ட அவர் 10,000 புத்தகத்துக்கு மேல் அவர் படித்திருக்கிறார். அவ்வளவு சட்ட திருத்தங்களை மாற்றி அமைத்திருக்கிறார். ஏழை எளிய மக்களுக்காகவும் தலித் மக்களுக்காகவும் மட்டுமல்ல, எல்லா மக்களுக்கும் அவர் போராடி உரிமைகளை பெற்று தந்திருக்கிறார். ஆகையால் இந்த நினைவு நாளிலே டாக்டர் அம்பேத்கர் புகழை போற்றும் வகையிலே தமிழ் மக்கள் முன்னேற்ற பேரவை சார்பில் எங்கள் தலைவர், மாபெரும் தலைவர், அன்பு தலைவர் சே இரா விஸ்வநாதன் ஐயா அவர்கள் தலைமையிலே பாரிஸ் கார்னரில் ஸ்டேஷன் அருகிலே டாக்டர் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினோம்.
ஆதவ் ஆதித்யருடைய அந்த புத்தகம் வந்து மிக உன்னதமான புத்தகம். இது தமிழ்நாட்டு மக்கள் மட்டும் இல்ல, இந்தியாவோட அனைத்து மக்களும் இந்த புத்தகத்தை வாங்கி எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் என்பதா எங்களுடைய கருத்து. அந்த புத்தகத்தை வந்து இந்தியா முழுக்க அனைவரும் வாங்கி அதை படிக்க வேண்டும் என்பது எங்களுடைய விருப்பம். இதை விஜய் அவர்கள் இன்னைக்கு பெற்றுக்கொள்கிறார் என்பது சந்தோஷமான விஷயம்தான். ஆனால் விஜய் அவர்கள் முதன் முதலாகவே அறிவித்து விட்டார், இன்று ஆட்சியில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் வந்து அவருடைய எதிர்கட்சி, எதிரி கட்சி என்று தெளிவாக அறிவித்து விட்டார். அவரே டிக்ளேர் பண்ண பிறகு, அவரே சொன்ன பிறகு திமுக கூட்டணியினுடைய தொடர்ந்து நீண்ட காலமாக இருந்து வரக்கூடிய திருமாவளவன் ஐயா அவர்கள் எவ்வாறு அந்த கூட்டத்தில் பங்கு பெறுவார்? இது எல்லாருமே வந்து ஐயப்பாடு எழுப்பியதான். அது கலந்து கொள்ளாதது சரியானதுதான் என்று நாங்கள் கருதுகிறோம்.